வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பகுதியில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு, மீதி மூன்றரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா வெறும் எம்டி லேண்டாக இருக்குங்க. அந்த மூன்றரை ஏக்கர் எம்டி லேண்டுக்குள்ளே ஒரு இபி லைன், பெரிய இபி லைன் ஒன்று போகுதுங்க. இதுதான் அந்த அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த ரெண்டு சொத்துமே ஒரு நபருடைய சொத்து தான். நமக்கு கட்ரோடு பேஸில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குது, எம்டி லேண்டும் இருக்குங்க. அது வேணும்னாலும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு ஃபைனலில் கம்மி பண்ணி பேசிக்கலான்றாங்க. அந்த மூன்றரை ஏக்கர் எம்டி லேண்டு இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதுவுமே ஃபைனல் ரேட்டு கிடையாது, கம்மி பண்ணி பேசிக்கிறோன்றாங்க. ரெண்டு போர்வெல் இருக்குங்க, சப் மோட்ரு தான். ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. ஒரு ரூம் செட்டு ஒன்று இருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி, மரம் கொடுத்துட்ருக்கிற பூமி தாங்க இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. மரம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆகும். ஈல்டு இப்போ நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்குதுங்க. நல்லா தண்ணி சோங்கான ஏரியா, தண்ணிக்கு வந்து பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரை வந்தது. அந்த ட்ரை சீசனில் தான் ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு கிணத்து தண்ணியை மட்டுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆள் தங்குறதுக்கு ஒரு கொட்டையை ஒன்று இருக்குங்க. ஒரு room set, motor room set ஒன்று இருக்குது. போர் தண்ணி வந்து கிணத்துல ஊற்றிட்டுருக்குங்க. போர் மோட்ரு வந்து ஓட்டாமல் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிப்பேர் ஆயிரும் அப்படின்றதுக்காக ரெகுலராக ஒன் ஹவர் டூ ஹவர் இந்த மாதிரி போர் மோட்ரு ஓட்டிகிட்ருக்குறாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலாப்பில் தான் இருக்கும். தண்ணி வந்து பஞ்சம் கிடையாதுங்க. வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்கிற ஏரியா தான் சேலுக்கு வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் வந்து இருபத்தி எட்டு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. காப்புலாம் நல்லா இருக்குங்க. அந்த ஒரு பத்து வருஷம் வந்து கண்டினியூஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மழை இல்லாத காரணத்தினால கொஞ்சம் இதில் வந்து மலைகள் மரம் வந்து அடி வாங்கிச்சு. அதுக்கு ஓடு கன்று போட்டிருப்பாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப ப பத்து வருஷம் இருக்கும். அந்த மரங்களுக்கும் பத்து வருஷம் ஏஜ் இருக்கும். அதிகமாக ஊடுகள்லாம் கிடையாதுங்க. மோட்ரு ரூம் ஒன்று, ஃப்ரீ இபி சர்வீஸு, பக்கத்தில் ஆட்டு கொட்டகை எல்லா வசதியோடு ரொம்ப அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கட் ரோட் பேஸில் வந்திருக்குங்க. கட் ரோட் பேஸில்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூற்றம்பது அடி வந்துடுங்க. ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜு. தென்னந்தோப்புக்கு மட்டும் நூற்றம்பது அடி வரும். அப்புறம் அங்கிட்டு எம்டி லேண்ட் இருக்குது, அது ஒரு நூற்றம்பது அடி வந்துடும். டோட்டலாக முந்நூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க.
நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.